இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 13 முதல் 18 முடிய. ஞானிகள் திரும்பி சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புவுக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப் போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. ஞானிகள் தன்னை ஏமாற்றியதை ஏரோது கண்டு மிகுந்த சீற்றம் கொண்டான். அவன் அவர்களிடம் கருத்தாய் கேட்டறிந்ததற்கேற்ப காலத்தை கணக்கிட்டு பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் ஆள்களை அனுப்பி 2 வயதும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான். அப்பொழுது ராமாவிலே ஒரு குரல் கேட்கிறது, ஒரே புலம்பலும் பேரழுகையுமாயிருக்கிறது. ராகேல் தன் குழந்தைகளுக்காக அழுது கொண்டிருக்கிறார், ஆறுதல் பெற அவர் மறுக்கிறார், ஏனெனில் அவர் குழந்தைகள் அவரோடு இல்லை என்று இறைவாக்கினர் எரேமியா உரைத்தது நிறைவேறியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித மாசில்லா குழந்தைகளுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. எந்த பாவமும் அறியாத இந்த குழந்தைகள் இயேசுவுக்காக மறை சாட்சிகளாக உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இன்று நினைவு கூர்கிறோம். அவர்கள் கடவுளுடைய சிறப்பான ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். எனவே அந்த மறை சாட்சிகளை நாம் இந்த நாளிலே கொண்டாடுகிறோம்.
ரோமை அரசாங்கம் யூதர்களை அடிமைப்படுத்தி அவர்களை ஆட்சி செய்து வருகிறது. இந்த ரோமை அரசாங்கம் இந்த யூதர்களை ஆள்வதற்காக ஏரோது அரசரை நியமிக்கிறது. இந்த ஏரோது யூதர்களை ஆண்டு கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இவருடைய அரச பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற ஒரு பயம் இவரிடத்தில் வருகிறது. ஏன் இந்த பயம் வருகிறது? குழந்தை இயேசு பெத்லகேமில் மாட்டு தொழுவத்திலே பிறந்திருக்கிறார். அவர் பிறந்த உடனேயே வானில் ஒரு விண்மீன் தோன்றுகிறது. இந்த உலகத்தில் இறைவன் குழந்தையாக பிறந்திருக்கிறார் என்பதன் அடையாளமாக ஒரு விண்மீன் தோன்றுகிறது. அந்த விண்மீனை கண்டு மூன்று அரசர்கள் அல்லது மூன்று ஞானிகள் அதை பின்பற்றி வருகிறார்கள். அந்த விண்மீனை தொடர்ந்து மெசியாவை பார்ப்பதற்காக, அரச குழந்தையை பார்ப்பதற்காக அவர்கள் பரிசுகளோடு வருகிறார்கள். இப்படி அவர்கள் விண்மீனை, நட்சத்திரத்தை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று அந்த நட்சத்திரம் மறைந்து போய்விடுகிறது. உடனே இந்த ஞானிகள் நினைக்கிறார்கள், இது அரச குழந்தை அல்லவா, அரண்மனையில் தானே பிறந்திருக்க கூடும், இங்கே ஏரோது தானே அரசராக இருக்கிறார், அவருடைய மாளிகைக்கு சென்று பார்க்கலாம் என்று நினைக்கிறார்கள். இவ்வளவு நேரம் தெய்வம் இந்த அரசர்களை வழிநடத்தியது, மிக சரியாக வந்து கொண்டிருந்தார்கள். இதோ இப்பொழுது அந்த விண்மீன் அங்கே இல்லை. உடனே இவர்கள் சிந்திக்கிறார்கள், இவர்கள் நினைக்கிறார்கள், ஏரோது மாளிகையில்தான் அந்த குழந்தை இருக்கக்கூடும் என்று சொல்லி ஏரோதினுடைய அரண்மனைக்குள் நுழைகிறார்கள். அவர்கள் வானில் தோன்றிய அடையாளங்களை சொல்லி, இந்த அரச குழந்தை, தெய்வ குழந்தை பிறந்திருக்கிறது, அதனுடைய அடையாளம்தான் இந்த விண்மீன், எனவே அதை பின்பற்றி நாங்கள் வந்தோம், அந்த அரச குழந்தை இங்கேதான் இருந்திருக்கும் என்று நினைத்து வந்தோம் என்றெல்லாம் சொல்லி அரசனிடம் அந்த குழந்தையை குறித்து விசாரிக்கிற பொழுது இப்பொழுது ஏரோது அரசனுக்கு பயம் வந்து விடுகிறது. என்னுடைய அரசாட்சிக்கு எதிராக ஒரு அரச குழந்தை பிறந்து விட்டதா, என்னுடைய பதவி போய்விடுமோ, என்னுடைய அதிகாரம் போய்விடுமோ என்ற ஒரு பயம் அவனுக்கு வருகிறது. எனவே தந்திரமாக சொல்லுகிறார், அந்த குழந்தை இங்கே இல்லை, ஆனால் நீங்கள் சென்று அந்த குழந்தையை பார்த்து தரிசித்து விட்டு மீண்டும் வருகிற பொழுது அந்த குழந்தை எங்கே இருக்கிறது என்று சொல்லுங்கள், நானும் சென்று தரிசிக்க வேண்டும் என்று பொய் சொல்லி தந்திரமாக இந்த ஞானிகளை ஏரோது அரசன் அனுப்பி வைக்கிறார்.
இந்த மூன்று ஞானிகளும் மீண்டும் அரண்மனையை விட்டு வெளியே வருகிறார்கள். ஏற்கனவே தோன்றிய விண்மீன் நட்சத்திரம் மறுபடியும் தெரிகிறது. எனவே அந்த விண்மீனை தொடர்ந்து போகிறார்கள். அது பெத்லகேமில் ஒரு மாட்டு தொழுவத்திற்கு போய் நிற்கிறது. அந்த மாட்டு தொழுவத்திற்குள் மூன்று ஞானிகள் சென்று பார்க்கிறார்கள். குழந்தையை நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி பரிசுகள் கொடுத்து போற்றி புகழ்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் இந்த ஞானிகளுக்கு எச்சரிக்கிறார், ஏரோது அரசன் குழந்தையை தரிசிப்பதற்கல்ல, மாறாக கொலை செய்வதற்கு தான் விசாரித்தான். எனவே நீங்கள் வேறு வழியில் சென்று விடுங்கள் என்று இந்த மூன்று ஞானிகளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு வேறு வழியில் சென்று விடுகிறார்கள். இந்த நிலையில்தான் ஏரோது அரசன், இந்த ஞானிகள் நம்மை திரும்பி வராமல் ஏமாற்றி விட்டார்கள், எனவே அந்த குழந்தை பிறந்து ஏறக்குறைய 2 ஆண்டுகள் இருக்கும், எனவே அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய 2 வயதும் அதற்குட்பட்ட எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்து விட்டால் இந்த அரச குழந்தையும் அதில் ஒன்றாக இறந்து போய்விடும் என்ற ஒரு எண்ணத்திலே ஏரோது அரசன் இயேசு பிறந்த காலத்தில் பிறந்த எல்லா ஆண் குழந்தைகளையும் அங்கே கொலை செய்து விடுகிறான். அந்த குழந்தைகள் தான் மாசில்லாத குழந்தைகள், எந்த பாவமும் அறியாத குழந்தைகள். இதோ கிறிஸ்துவிற்காக தம்முடைய உயிரை தியாகம் செய்த குழந்தைகள். அந்த மாசில்லா குழந்தைகளிடத்திலே நாம் இந்த நாளிலே ஜெபம் செய்வோம். இந்த குழந்தைகள் நமக்காக பரிந்து பேசுவார்கள். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக இவர்கள் பரிந்து பேசுவார்கள். இன்று எத்தனையோ நபர்கள் குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் சிறப்பாக இந்த மாசில்லா குழந்தைகளின் வழியாக ஜெபம் செய்கிற பொழுது நிச்சயமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் விரைவாக அவர்களுக்கு கிடைக்கும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் பல நேரங்களிலே பதவி வெறியிலே மற்றவர்களை குறைவாக பேசியிருக்கிறோம், மற்றவர்களை அழிக்க நினைத்திருக்கிறோம். அதற்காக மன்னிப்பு வேண்டுவோம். எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகள் தான். எனவே போட்டி பொறாமைகளை விடுத்து ஒருவர் மற்றவரை அன்பு செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கக்கூடிய பாலன் இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இந்த எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இன்று மாசில்லா குழந்தைகளுடைய திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில எல்லா குழந்தைகளுக்காகவும் ஜெபம் செய்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொல்லி சிறு பிள்ளைகளின் மீது அன்பும் அக்கறையும் கொண்டிருந்தீரே. இதோ இந்த நாளில எல்லா குழந்தைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள் எல்லாம் நீங்க வேண்டும். ஆண்டவரே, இதோ இந்த குழந்தைகள் தான் இந்த நாட்டினுடைய, இந்த உலகத்தினுடைய எதிர்காலத்தினுடைய தூண்கள், நம்பிக்கைகள் என்பதை உணர்ந்து இவர்களை அன்பிலும் அறிவிலும் ஞானத்திலும் வளர்க்கும்படியாய் பெற்றோர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் நாட்டு தலைவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே ஒவ்வொரு நோயாளரையும் தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. அகில உலகமெங்கும் ஆண்டவரே இயற்கை பெரும் சீற்றங்கள், போர்கள் எல்லாம் மறைய வேண்டும். உம்முடைய சமாதானத்தினால் மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் மீட்பர், நீரே எங்கள் மெசியா, நீரே எங்களுக்காக வந்திருக்கிறீர் என்பதை விசுவசிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த நாளிலே ஆசீர்வதியும். இவருடைய கண்ணீரை நீர் துடைத்தருளும் ஆண்டவரே. இவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து வழி நடத்தியருளும். திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நீர்தாமே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுக்க வேண்டுமாய் உம்முடைய பேர் இரக்கத்தை நாடி ஜெபம் செய்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.